அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கோழிகள் வந்து ஒரு புது வகையான இனம். எங்களோட ஊர்கோழிகளை ஒத்த மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் நூறு ஆன்சர்னு சொல்கிறது. நல்ல சிவப்பு முட்டை போடக்கூடிய இந்த இதில் பாருங்க, முட்டைகள் இருக்குது. இந்த முட்டை இதில் தான் கன்னி கோழிகள் முட்டை போட தொடங்கினோம். இப்படி கலரில் போடுவினோம். நீங்கள் இந்த காணொளி போன முறை பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கோழிக்கு கனேடிய டாலரில் ஒரு மாதத்துக்கு ஒரு $10 வருமானம், சராசரி வருமானம் வர்ற மாதிரி இப்போ நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, ஒரு கோழி $10ன்னு சொன்னால் இப்போ 100 கோழி வளர்த்தோம்னு சொன்னால் $1000 ஒரு மாதத்துக்கு வருமானம் வரும், தொடங்கலாம்னு யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் யோசிக்கிறது சரிதானே, ஒரு புள்ளியில் ஆரம்பிக்கணும். அப்போ அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த பண்ணை தொடங்குறதுன்ற படிப்படியான விஷயங்களை வந்து நான் சொல்லி கொண்டு போகிறேன். முதல், அதாவது ஒரு முதல் இல்லாதாக்களோ அல்லது முதல் ஆக குறைஞ்ச நிலையில் இருக்கிறார்களோ நீங்கள் யோசிப்பீங்க, நான் எதுவும் செய்ய முடியாதா அப்படியான விஷயங்களெல்லாம் யோசிப்பீங்க. அப்போ இது நான் ஒரு படிப்படியான எல்லாத்தையும் ஒண்டா சொல்லி விடுறேன். ஆடு மாடு கோழி அதை வச்சிருக்கணும் இதை வச்சிருக்கணும் தாராங்க நிற்கணும்னா உங்களுக்கு ஒரு குழப்பமான இந்த சூழ்நிலை வரும். அதால் வந்து நான் உங்களுக்கு படிப்படியாக சொல்லிட்டு போகிறேன். முதல் கோழியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்னா கோழியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கோழி முட்டையில் நீங்கள் உடனே விற்றீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பண புழக்கம் இருக்குல்ல, கேஷ் ஃப்ளோன்னு சொல்கிறது, அது வந்து ஒன்று இருக்கும். அதே நேரம் கோழிக்கு ஆக குறைஞ்ச முதலீடு. அப்போ இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முதல் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ஒரு நல்ல கூடு ஒன்று அடிக்கணும். அப்போ கூடு ஒவ்வொரு கோழிகள்ட தேவை, அதாவது சராசரியாக வந்து ஒரு கோழிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வேணும், ஒரு சதுர அடி வேணும். அப்போ 100 கோழிக்குன்னு சொன்னால் 100 சதுர அடி வேணும். அப்போ உங்களோட நிலங்கள் இருக்கிறத பொறுத்து நீங்கள் அந்த அதுகளை வந்து தீர்மானிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் எங்களுடைய பழைய ஆட்கள்கிட்ட நீங்கள் வடிவாக கதைக்கணும். மிருக வைத்தியர்கிட்ட கேட்டிங்கன்னா அவையில் சும்மா கண்டபடி அவையில் பெரிய அளவு அந்த உள்ளூர் அறிவு இருக்காது. பெரிய எங்களோட பழைய ஆட்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவையில் சொல்லுவினம், காற்று எந்த பக்கம் வர்றது, இந்த மாதத்தில் எப்படி காற்று வாரது, மழை எப்படி எந்த பக்கம் இருந்து அடிக்கும், பொதுவான காற்றோட்டமாக இருக்கணும் இந்த கோழிகளுக்கு. கொஞ்சம் அவைகளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷர் மாதிரி வேறு வேறு சுரப்பியல் இல்லை. அப்போ அதால் அவைய கொஞ்சம் அவைக்கு நல்ல டெம்பரேச்சர்னா ஆகலம் குறைஞ்ச நம்ம நாட்டில் அப்படி வராது. 60, நாங்களெல்லாம் இங்கே ஒரு 60லேருந்து 70க்குள்ளே வச்சுருப்போம் ஃபெரனைட்டில். அப்போ வச்சுருக்கணும். அப்போ ஒரு மரத்துக்கு கீழே தான் நல்ல ஐடியல் ஊர்லேன்னு சொல்லி சொன்னால் ஒரு மரத்துக்கு கீழே அல்லது நல்ல ஒரு நிழலான இடத்துல அதை செய்கிறது நல்லது. இப்போ இங்கே நாங்கள் கனடாவை நான் கொஞ்சம் படித்து இது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு நான் உங்களுக்கு அறிவுக்கு இதுக்காக சொல்கிறேன், எப்படி அது இருக்கணும்னு சொல்லி. அன்புறவுகளை, கோழி கூடு வந்து சரியான முக்கியம். என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய முதலே இல்லாமல் போயிடும். அதே நேரம் வருத்தமும் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கோழி கூடு இதுன்றது சரியான முக்கியம். அதுக்காக நீங்கள் எல்லா பொருட்களும் வந்து புதுசாக வாங்கணுமெண்டு இல்லை. இப்போ இதுல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரேமுகள் எல்லாம் வந்து மூட்டின அந்த பிரேமுகள் அதுகள் எல்லாம் வந்து நாங்கள் இன்னொரு விவசாயிகிட்ட உழவன்கிட்ட தான் வாங்கினது. அப்படி பழசுகளும் வந்து பாவிக்கலாம். ஆனால் வந்து நாங்களோட நாலேஜ் இருக்கணும் என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், அதாவது எப்படி இந்த கூட்டை வந்து வடிவாக கோழிகளுக்கு வருத்தம் வராமல் செய்யணும்னு சொல்லி. அப்போ காற்று ஓட்டமாக இருக்கணும், வெளியில் சூழலுக்கு எதிரானது மாதிரி இருக்கணும். இப்போ சும்மா நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்களோட ஐயா முப்பாட்டன் ராஜேந்திர சோழனார் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் கட்டியிருப்பார். அந்த கோயில் வந்து வெளியில் நீங்கள் சரியான வெக்கையாக இருந்ததுன்னா உள்ளுக்க போனீங்கன்னா உள்ளுக்குள்ளே குளிரும். வெளியில் குளிர்ந்ததுன்னா உள்ளுக்குள்ளே நல்லா கொத கொதன்னு நல்லா சூடாக இருக்கும். அப்போ அது சந்திரகாந்த கல்லால் கட்டினேன்னு சொல்லுவீங்கன்னா, அதே நேரம் அந்த காற்றோட்டத்தையும் அரைஞ்சு எங்களுடைய முன்னோர்கள் வடிவாக கட்டியிருக்கணும். அப்போ எங்களுடைய அந்த பழைய ஆட்கள்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா, ஊர் பெரியவர்கள்ட்ட எல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னால், அவை எப்படி கட்டணும், அங்கங்கெல்லாம் சின்ன சின்ன ஓட்டையிலெல்லாம் வச்சு கட்டணும் அன்று சொல்லி. அப்போ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தெற்கு பக்கத்தில் இருந்து காற்று வார மாதிரி செய்திருப்போம். அது அமெரிக்காவில இருந்து வரும் காற்று. அப்போ இங்கே கனடா வந்து சூடான பிரதேசம் என்றபடியாக எங்களுக்கு சூடான குளிரான பிரதேசம் என்றபடியாக சூடான காற்று வேணும். அப்போ இப்போ எங்களுக்கு தெற்கு பக்கத்தில் அமெரிக்கா பக்கத்தில் இருந்து வார காற்று வந்து சூடாக இருக்குது. அதே நேரம் எங்களுக்கு கிழக்கு பக்கத்தில் இருந்து வார காற்று வந்து சரியான மோசமாக பயங்கர வேகத்தோடு வர்றது. அப்போ அதால் நாங்கள் கிழக்கு பக்கத்தை கொஞ்சம் அந்த காற்றை வந்து கோழிகளுக்கு படாமல் இருக்கிறது செய்கிறது. அதே நேரம் வடக்கு பக்கமும் வந்து வடக்கும் கிழக்கும் தான் எங்களுக்கு சரியான காற்று கூட வாரது. மன்னிக்கணும், வடக்கும் மேற்கும் வடக்கும் தான் கூடுதலான காற்று எங்களுக்கு இங்கே கனடாவில் வாரது. அதனால் அதுகளை நாங்கள் தவிர்க்கிறது. அதே நேரம் கிழக்கு பக்கம் வந்து நல்ல பக்கம் என்னென்னு சொல்லி சொன்னால், காலையில் சூரியன் வந்து கதிரவன் வந்து இளங்கதிரவன் வந்து எல்லாருக்குமே நல்லது, கோழிகளுக்கு நல்லது, மற்றது இந்த கனக தேவையில்லாத கிருமிகளை எல்லாம் கொண்டு விடும். அப்போ அந்த கதிரவன் வந்து அங்கே அந்த பக்கம் கூட வெளிச்சம் எங்களுக்கு வர்ற மாதிரி செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அருமை அன்புறவுகளே. அப்போ கோழி கூடு அடிக்கிறது சரியான முக்கியம்.
அமைக்கிறது சரியான முக்கியம். அடுத்ததாக வந்து கோழிகளை தேர்வு செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பொதுவாக கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனடாவில் அப்படி தான், ஊர்லேயும் அப்படி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். வெள்ளை முட்டைகள் விலை குறைவு. ஏன் வெள்ளை முட்டைகள் விலை குறைவு என்று சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த ஒயிட் லேகோன் என்று சொல்கிறது அது உண்மையாக எங்களுடைய ஒயிட் லேகோன் ஒயிட் லேகோன்னு சொல்லி பழகிட்டோம். ஒயிட் அந்த லேக்கோன்ன்ற இடத்துல தான் அதில் முதல் முதல் மக்கள் கண்டுபிடிச்சது. அதாவது அங்கே தான் அதில் இருந்ததால் ஒயிட் லேகோன்னு சொல்கிறது. அந்த கோழிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 330 முட்டை போடும். நீங்கள் சும்மா பார்க்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு முட்டை போடும். அப்போ இந்த சிவப்பு கோழிகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 280 அல்லது அதை விட அந்த பாட்ரோக்கண்டு புள்ளி கோழிகள் இருக்குல்ல, அது வந்து 280 போடும். அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அல்லது ஒரு ஒன்றரை நாளைக்கு ஒரு முட்டைன்னு வைங்களேன், சும்மா ஒரு கணக்குக்கு, அதாவது கணித வீதத்துக்கு போடுங்கள். அப்போ நான் கோழிகளை தேர்வு செய்கிறதும் சரியான முக்கியம். என்னென்னு சொன்னால் அந்த ஒயிட் லேக்கோன்ன்ற கோழி வந்து வெயில் குளிர் கூட தாங்காது. நாங்கள் சொல்லுவோம், அவர் அடிச்சோன்னு இதென்றால வந்து என்னடா ஒயிட் லேக்கோன் கோழி இந்த மாதிரி அப்படி சொல்லுவோம் இல்லை, அது மாதிரி அது கொஞ்சம் தாங்காது. அப்போ கோழிகளை நீங்கள் தெரிவு செய்கிறதும் வந்து சரியான முக்கியம். அத்தோட உறவுகளை இந்த டிக்டாக்ல பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய யூடியூப் சேனலுக்கு போங்க, முழக்கம் திரு என்று சொல்லி இந்த டிக்டாக்ல மேலே நீங்கள் அதை போய் கிளிக் பண்ணினீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போகலாம். டிக்டாக்ல வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே எனக்கு போட விடாது. அப்போ ஒரு விஷயத்தை சொல்ல வழிக்கிட்டால் தொடர்ந்து உங்களுக்கு முழுமையாக சொல்லணும். அப்போ அதனால் அங்கே டிக்டாக்கு மன்னிக்கணும், யூடியூபுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ அதே நேரம் நீங்கள் வந்து கண்டபடி செலவு செய்ய தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுகள் எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்பு பாருங்க. இதுகள் இந்த கப்புகள் இதுகள் எல்லாம் வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அப்போ நீங்கள் சீன கம்பெனிகளுக்கு வாங்கினீங்கன்னா அது கெதியாக பழுதாக போயிடும். அப்போ இந்த கப்புகள் அது எல்லாம் வந்து நாங்கள் சொந்தமாக அங்கே வாங்கினாலும் அங்கே மெயினாக அதில் இருந்து வருகுது. அப்படி அதாவது ஒரு யோசிச்சு யோசிச்சு வித்தியாசமாக செய்திருக்கிறோம். அப்போ இந்த சீன இருந்து இறக்குமதி செய்கிற பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தோட அதுகளெல்லாம் வெடிச்சு உடைஞ்சு பழுதாக போயிடும். அப்போ இதுகள் வந்து தொடர்ந்து பாவிக்கு நீங்கள் உள்ளூரில் நான் வேறு வேறு அங்கால ஃபீடர்ஸ் எல்லாம் எங்களுக்கு கோழிக்கு சாப்பாடு வைக்கிறது இருக்குது. அடுத்த அடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். அதுகள் வந்து இரும்பில் செய்தது, சிலது மரத்தில் செய்தது, அப்படியானதுகள் எல்லாம் இருக்குது. அதுகளும் பாவிக்கலாம். அப்போ அன்புறவுகளே, உங்களுக்கு இந்த இரண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். கோழிக்கு கூடு அடிக்கிறது சரியான முக்கியம். அதுவும் உள்ளூர் வாசிகள்கிட்ட நீங்கள் கேட்டு சரியான கூலான இடத்துல. இன்னும் ஒரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன், சொல்கிறேன். நாய், அது ஏன் என்று சொல்கிறேன், ஒரு நாய் சுற்றி ஓடக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கணும். ஒரு மதில் கரையோட மதில் அண்டி அங்கால இங்கால அடிச்சு விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சிக்கலாக போயிடும். அது நான் என்னத்துக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், உங்களுக்கு குழப்பாமல் இருக்கிறதுக்கு.
மரத்துக்கு கீழே இருந்ததுன்னா நல்லது. அதே மாதிரி காற்றோட்டமான இடத்துலையும் இருக்கணும். அதே மாதிரி துப்புரவாக்கக்கூடியதுக்கும் இலகுவாக இருக்கணும். இப்படியான 3-4 விஷயங்களை வந்து நீங்கள் கவனமாக பார்த்து செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அப்போ முட்டையை வந்து சந்தைப்படுத்துறது எப்படி, மற்றது வருத்தம் வராமல் பாதுகாக்கிறது எப்படி, அப்படியான விஷயங்களை வந்து நான் ஒவ்வொரு ஒரு வீடியோவிலையும் போடுறேன். பிறகு எப்படி எப்படி நீங்கள் திரும்ப ஆடு இதோட செய்யலாம், பிறகு மாடு எப்படி இதுன்றது, தாரா அப்படி கொண்டு வாரது, அப்படியான விஷயங்களை வந்து நான் மக்களை செய்கிறேன். நீங்கள் என்ன யூடியூப்பில் ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் இலகுவாக இருக்குது. கன விஷயங்களை அதில் லிங்க் பண்ணலாம், கொள்ளலாம். நன்றி மக்களே. வாழ்தல் இனிது. நேரம் முடியுது.